சொல்லி இப்படி வந்து இங்கே வந்து சொல்லு, இப்படி தெரியணும். ஒரு பெசங்க பார்த்தா ஜோரி கட்டி நானிப்பா. ஹாய். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு மீன் பொரிக்க போகிறோம். தம்பி ரொம்ப நாளாக மீன் சாப்பிடணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தானா, சரின்னு சொல்லிட்டு நீங்கள் மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன காஞ்சிட்டு இருக்கு அடுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மீனும் ரெடியாக இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு விறகடுப்பில் தான் சமையல் ஃபுல்லாகவே. சரி, இப்போ வந்துட்டு மீன் பொரிச்சிடலாம். தெரியலைல்ல, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னாக்கா மீன் பொரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னாக்கா மீன் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் விறகடுப்புலாம் சமையல். இன்னைக்கு சாப்பாடு வடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மீன் குழம்பும் வச்சுட்டேன். ஆனால் இது என்னன்னாக்கா மீன் குழம்பு வந்து இப்போ சாப்பிட போகிறதில்ல, நாளைக்கு காலைல தான் சாப்பிட போகிறோம். சாப்பாடும் சேர்த்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ மீன் குழம்பு முதல் நாள் சாப்பிட்றது, அன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது தான் டேஸ்ட் நல்லா இருக்குமாச்சு. அதனால வெயிட் பண்ணி பழைய குழம்பா சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சாச்சு. மீன் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் மீன் சாப்பிடணும் ஆசையாக இருக்குதோ வாங்க எங்கள் வீட்டுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சுட சுட மீன் வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இதோட கொஞ்சம் லெமன் கட் பண்ணி கொஞ்சம் வெங்காயத்தையும் வச்சு கருவேப்பிலையும் இதோட சேர்த்து பொரிச்சு எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சுட சுட சாப்பாடோட அருமையாக இருக்கும். அது இன்னைக்கு சாப்பிட்றது நாளைக்கு சாப்பிட்ற மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட் அதிகம்பாங்க. மீன் குழம்பு வச்சு வச்சுருக்கோம். நாளைக்கு கண்டிப்பாக பழைய சாதத்தோட வச்சு சாப்பிட்ணும். ரொம்ப நாளைக்கு நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ போட்டு என்னன்னு தெரியல. இப்போ நம்ம சேனல் அடிக்கடி வந்துட்டு நம்ம ஏதாவது ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னாக்கா மோர் ஐடியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. டிஸ்கவர் மோர் ஐடியாஸ் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் எவ்வளோ டைம் ட்ரை பண்ணி பார்த்தா அதே தான் அடிக்கடி கட்டுதாச்சு. சரி, ஒரு ரெண்டு நாள் போட வேணாம் அப்படிங்கிற மைண்ட் கொஞ்சம் அப்செட் ஆகிடுச்சு. அதனால ரெண்டு நாளாக வந்துட்டு வீடியோ சரியாக போடலை. சரி இன்னைக்கு வந்துட்டு ஒரு லைவ் ஒன்று போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவுக்கு வந்தாச்சு. லைவ் வந்துட்டு ரொம்ப நேரம் போட போகிறதில்ல. மீன் பொரிச்சு எடுக்கிற வரையும் தான் லைவ். அதுக்கப்புறம் இந்த லைஃப் வந்து முடிச்சிட வேண்டியதான். அப்புறம் வேணா நைட்டு சாப்பிட்டு முடிச்ச பிறகு வேணா முடிச்சிட்ட பிறகு திரும்ப ஒரு லைவ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம். இப்போ மீனை பரட்டி விட்டுருவோம். என்னோட ஒன்று சேர்ந்துருச்சு. ஊருக்கு போடுறோமா, அதுக்காக டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக வந்துட்டு போத்தனூர் போயிருந்தோம். சரி போத்தனூர் வந்து உக்கடம் வந்து பக்கம் தானே, சரி அப்படியே அங்கே போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டு வந்துருந்தோம். ரெண்டு கிலோ கூட இருக்காது, ஒன்றரை கிலோ தான். கிலோ வந்துட்டு நூற்றி இருபது ரூபா ரோகு. கட்லா கேட்டிருந்தோம். கட்லா வந்துட்டு கிலோ நூற்றி இருபது சொன்னாங்க. ரோகு நூற்றி இருபது. அப்புறம் வந்து மடவு மீன் இருந்துச்சு, அது வந்து கிலோ நூறுரூவா சொல்லியிருந்தாங்க. சில்வர் இருந்துச்சு, அது கிலோ நூறுரூவா. மத்தி கிடைக்கல. அப்புறம் வந்து ஜிலேபி மீன் இருந்துச்சு, ரெண்டு கிலோ நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி கிலோ ஐம்பது ரூபா அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம ரெகுலராக வாங்குற ஒரு அம்மா கிட்ட தான் வாங்கினோமா, அவங்க வேணால் ரெண்டரை கிலோவாகவே நான் தரேன் உனக்கு ஜிலேபி மீன், அது வேணால் வாங்கிக்கிறாங்க. நமக்கு சிலேபி மீன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். தம்பிக்கு பிடிக்க மாட்டேங்குது அந்த மீன், முள் அதிகமாக இருக்குதா, அவனுக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி சரி ரோகு மீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். கெண்டை இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது நாட்டு கெண்டை, அதுவே முள் அதிகமாக இருக்குன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு திட்டுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால ரோகுவே எடுத்தாச்சு. பாருங்க மீன் நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. பாருங்க தெரியுதா? மதியம் வச்ச ரசம் இருக்கு. இன்னைக்கு எனக்கு புளி ரசம் வைக்கல, தக்காளி ரசம் தான் வச்சிருந்தேன் நான். புளி சேர்க்காம தக்காளி மட்டும் கரைச்சி எப்போ போல் பூண்டு மிளகு ஜீரகம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம்லாம் தட்டி போட்டு தாளிச்சது எப்பவும் போல் சூப்பராக சுட சுட வந்து நல்லா மீன் வந்துட்டு பொரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டுக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம் எல்லாரும். லைவ் ஆன் பண்ண வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அன்சப்ஸ்கிரை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க போல். நான் பேசுகிற சவுண்டு உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல எனக்கு அவ்வளோவா. கேட்குதோ கேட்கலையோ நம்ம பேசி வைப்போம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஊருக்கு போக போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒடிசா தான். இந்த டைமே போகிற ஐடியா இருந்துச்சு, ஆனால் போக முடியல, டிக்கெட் சரியாக கிடைக்கல. என்னால் இன்றைக்கி தான் போய் டிக்கெட் புக் பண்ணோம். சீட்டு வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு ஆர்இசியில் போட்டு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வெயிட்டிங் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைச்சது.
மூணு சீட்டு, ஒன்று வந்துட்டு லோயர், ஒன்று வந்து மிடில், ஒன்று வந்துட்டு அப்பர். மூணு டிக்கெட் கிடச்சிருக்கு. லோயரில் வந்துட்டு நானே நானும் என் பையனும் ஸ்டே பண்ணுற மாதிரி. மிடில் வந்துட்டு மாமியாருக்கு, அப்பர் வந்துட்டு என் வீட்டுக்காரங்களுக்கு. அதுவும் ஒரே பக்கம் ஒரு கோச் தான், ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு சீட்டுங்கிற மாதிரி. Fifty four, sixty one, sixty four அந்த மாதிரி இருந்துச்சு. Fifty eight, sixty one, sixty four. சரி, கடவுள் பண்ணது சீட்டு கிடைச்சதே பெரிய விஷயம். அதில் போயிட்டு நம்ம இதெல்லாம் கணக்கு பார்த்துருக்க முடியாதுன்ட்டு ஓகேன்னு சொல்லியாச்சு. ஆ நான் எதிர்பார்த்தது வந்துட்டு லோயர் தான் ரெண்டு சீட் கேட்டிருந்தேன். மீன் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வெளில பார்க்கும்போது நல்லா வெந்த மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து வெந்திருக்குன்னு தெரியலை. அதனால தான் அப்படியே வந்துட்டு அந்த எண்ணெய் வந்துட்டு பொரிஞ்சு வருது இல்லை, அந்த எண்ணெய் குமிழாக வந்துட்டு கொஞ்சம் அடங்கட்டும், அடங்கின பிறகு எடுத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பு வேறு புகைய ஆரம்பிச்சிட்டு. என்னதான் நம்ம வந்துட்டு கேஸில் செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, எது பண்ணாலும் சரி, விறகடுப்பில் செஞ்சு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டு எதுலையுமே கிடைக்காது. எனக்கு விறகடுப்பில் செஞ்சு சமைக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மீன் பொரிக்கிறத விட மீன் வறுவல் தான் பிடிக்கும். தோசைக்கல்ல போட்டு வறுப்போம் பார்த்தீங்களா, நல்லா மிளகா பூண்டு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு அரைச்சி அம்மியில் போட்டு அரைப்பாங்க எங்கள் அம்மா. நல்லா அரைச்சி சாந்தா எடுத்து அதை வந்து மீனில் வந்துட்டு தடவி மஞ்சள் தூளெல்லாம் போட்டு தடவி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சு அப்புறம் எடுப்பாங்க. தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி போட்டு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்போயுமே சரி அந்த மாதிரி தான். ஆனால் இப்போல்லாம் யார் வந்து முக்கால்வாசி அந்த மாதிரி செய்கிறா? எல்லாம் வந்து இந்த மாதிரி மீன் பொரிச்சு தான் சாப்பிட்றாங்களாச்சு. என் பேருக்கு அந்த வறுவல் மீனோட இந்த பொரிக்கிற மீன் தான் ரொம்ப பிடிக்குது. அவனுக்காகவே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து ஒரு நாலு போட்டுடலாம். புகையுது வேற, இது போட்டுட்டு ஊதலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஊதிக்கலாம். எங்கே தம்பி போகிற? ம், இப்போ ஓகே, இப்போ அடுப்பு எரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் இன்னைக்கு என்ன சாப்பாடு? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? டிஃபனா இல்லை என்ன மாதிரி சாப்பாடு தானா? எங்கள் வீட்டில் வந்து முக்கால்வாசி சாப்பாடு தான். இடையில வந்து சப்பாத்தி செய்வோம், அப்புறம் உப்புமா, இட்லி, தோசை. அடிக்கடி செய்யணும் சப்பாத்தி, இட்லி, தோசையும் தான். இட்லி கூட சாப்பிட்ருவேன். ஆனால் அந்த தோசையெல்லாம் வந்துட்டு எனக்கு அப்படியே பார்த்தாலே ஒரு மாதிரி ஆகிடும். என்னம்மா சரி கழுவிட்டு வா, கழுவிட்டு வா. அவ ஹத்த தூக்கியா கழுவிட்டு வா போ. பரவாயில்ல, இங்கே உட்காந்துக்கணும், போயிட்டு வா. மீனை பார்த்துட்டானே என் பையன், அவனுக்கு பசிக்குதுங்கிறான். சரி கை கழுவிட்டு வரேன் அப்படின்னா சரி கை கழுவிட்டு வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்துட்டு சிக்கன்லாம் விட மீன் தான் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரிக்கு யாருக்கெல்லாம் வந்துட்டு மீன் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பொரிச்ச மீனை விட தோசைக்கல்ல போட்டு சா வறுத்து சாப்பிட்ற மீன் வந்துட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானும் ரெகுலராக வந்துட்டு வீடியோ போடணும்னு தான் நினைக்கிறேன். போடவே முடிய மாட்டேங்குது, நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறமாவது ரெகுலராக வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு ச ரசம், தக்காளி ரசம், சுட சுட சாதம், சுட சுட வந்துட்டு ரோகு மீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரும் வாங்க சேர்ந்து சாப்பிட்லாம். இப்படி பொரிஞ்சிட்டு பாருங்க எண்ணெயில். இதில் வந்துட்டு நான் எனக்கு கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துருக்கேன். கேசரி பவுடர் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சளாக இருந்தால் என் பையன் என்ன கேட்பானாச்சு, என்னம்மா அங்கே உங்கள் கடையில் செய்கிறதெல்லாம் வந்துட்டு கலராக இருக்குது, நீ என்ன இப்படி செஞ்சுருக்க, எனக்கு அந்த மாதிரி தான் வேணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படிமா. சரி இப்போதைக்கு பசங்களுக்கு வந்துட்டு சொல்லி புரிய வைக்க முடியாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலான்ட்டு செஞ்சிடுறது நான். இன்னொரு அடுப்பில் வந்துட்டு தண்ணி காயுது. எதுக்குனாக்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஷிஃப்ட்டு போகிறப்ப வந்துட்டு குளிராக இருக்குதா கொஞ்சம். அப்போ வந்துட்டு முகம் கை காலெல்லாம் வந்துட்டு மாமியார் வீட்டுக்காரங்க கழுவிட்டு போவாங்க. அப்போ முகம் கை கால் கழுவுறதுக்கு வந்து அந்த தண்ணி அதுக்காக. கழுவிட்டியா தம்பி? ஏன் பாரு இப்போ நீ என்ன வேலை பார்க்குற? போய் தானே சொன்னேன், இப்போ வரியா இப்போ குச்சி எடுக்கவா வாங்க. கை கால் கழுவுன்னு சொல்லிட்டு போய் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறான். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்து நான் வந்து எப்படின்னாக்கா முக்கால்வாசி கட் பண்ணி போட மாட்டேன். குட்டி குட்டியாக இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு தாளிச்சிடுவேன். அது குட்டி குட்டியாக இருந்துச்சுனாக்கா அப்படியே முழுசாகி போட்டுரும். அதோட ரெண்டு பூண்டு பல்லு போட்டு தட்டி போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி எப்பவும் போல் புளியை கரைச்சி ஊற்றி வச்சு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஒன்றா கரைச்சி ஊற்றி வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா என்னன்னாக்கா வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் என்ன குழம்பு பொடி வந்து நம்ம மசாலா சேர்க்குறோமோ அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி, தேங்காய் கொஞ்சம் திருவி அதையும் போட்டு ஒன்றா வதக்கி எல்லாம் நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மசாலாவை ரெடி பண்ணி அப்புறம் வந்து புளி கரைசலை வந்துட்டு அதில் சேர்த்து கூட குழம்பு வைக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கும் குழம்பு, கொஞ்சம் டேஸ்ட் கூடும். ஏன்னா குழம்புல வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு தேங்காய் அரைச்சி போட்டோம்னா அதுக்கு ஒரு தனி டேஸ்ட் உண்டு. அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆச்சு நான் அந்த மாதிரி நிறைய டைம் பண்ணியிருக்கேன். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி செஞ்ச குழம்புல வந்துட்டு நான் வந்துட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. ஏன்னா கொஞ்சமாக வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சும்மா எப்படின்னாக்கா ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்துட்டு குழம்பு வச்சுருக்கேன். நான் வந்து சாப்பிட்றப்ப வந்து ஷார்ட் வீடியோ வந்துட்டு எடுத்து நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோ போடுறேன். மீன் குழம்பு மட்டும் கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன்.
அது மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றலை. அப்புறம் நான் முக்கால்வாசி மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். நல்லெண்ணெய் வந்து உடம்பு நல்லதுனால அது நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் வந்துட்டு தோசைக்கு அதுக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். இட்லி பொடி கடையில் தான் வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் வீட்டில் வந்து ரெடி பண்ணலை. அதுவுமே என்னன்னாக்கா நான் இது வரைக்கும் இட்லி பொடி வந்து அரைச்சது எனக்கு அவ்வளோவா தெரியாது. அரைச்சிருக்கிறேன், இருந்தாலும் ஏனோ தானோன்ட்டு எதோ அரைச்சிருக்கேன் இந்த யூடியூப்லாம் பார்த்து, அவ்வளோதான். அம்மா போன்ட்டு வந்திருந்தப்ப சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதனால திரும்ப வந்துட்டு அது மாதிரி இட்லி பொடி வந்துட்டு நாளைக்கு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கிறேன். தம்பியே வந்தியா இல்லையா? சோப்பை கொண்டு உள்ள வை. நேற்று வந்து நல்ல வேலைங்க. காலையில் எழுந்திரிச்சி வந்துட்டு ஒரு அஞ்சரை மணி இருக்கும், அஞ்சரை அஞ்சு முக்கால் தான் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஹாஸ்பிட்டல் போகிற வேலை. நமக்கு நம்ம கூட வேலை பார்த்த ஒருத்தவங்க வந்து கன்சிடர் இருக்காங்க, நான் ஏற்கனவே வந்துட்டு சந்திராபுரம் போயிட்டு இருக்கேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், ஷார்ட்டில் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அதனால இப்போ நான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு அடுத்த மாதம் வந்து டேட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால அவங்களுக்கு வந்து கூட நான் போகிறேன். அவங்க வந்து ஹிந்தி, அதாவது ஒடிசா, எங்களோட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணாங்க. அதாவது ஒன்றா கம்பெனியில் வேலை பார்த்தோம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது. அவங்க என்கிட்ட வந்துட்டு ஊர்லேருந்து வரும்போது என்கிட்ட கேட்டது என்னன்னாக்கா, எங்களுக்கு தமிழ் தெரியாது, நீங்கள் இருக்கீங்கிற ஒரு தைரியத்தை தான் நாங்கள் வந்துட்டு இங்கே வந்திருக்கிறோம், டெலிவரி இங்கே பார்க்கலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் அவங்களோட வந்துட்டு ரெகுலராக வந்து சந்திராபுரம் ஹாஸ்பிட்டல் செக்கப் அழைச்சிட்டு போகிறது. அப்புறம் திரும்ப வந்துட்டு அவங்க ஸ்கேன் பண்ண எடுக்க எடுக்க போகிறது, அப்புறம் வேறு எதுனா முக்கியமான விஷயம் அதுக்கெலாம் வந்து கூட போகிறது மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு அடுத்த மாதம் வந்துட்டு டேட் கொடுத்துருக்காங்க, மார்ச் பதினஞ்சு. அவங்களுக்கு வந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. இது என்னது இது? இல்லை வேலை பண்ணிட்டு இருக்க, போய் கை கழுத்து போ போ போ. நல்லபடியாக பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லபடியாக வேண்டிக்குங்க, சுகப்பிரசவம் ஆகணும். ஃபஸ்ட்டு குழந்தை உங்களுக்கு. மற்றபடி செக்கப் பண்ணல வந்துட்டு நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பிளட் வந்துட்டு பன்னெண்டு பாயிண்ட் இருக்குது, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக அவங்களால முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. நேற்று வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு அவங்க வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் போட முடியலை, வீடியோ நான் எடுக்கலை.
ପୁରା
அதனால அடுத்த டைம் வந்து செக்கப் போகிறப்ப நான் வீடியோ எடுத்து போடுறேன். மீன் பொரிஞ்சிருச்சு நினைக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம்.
ନେଇକି ପୁରା କରିକି ଲଗେଇନି।
ଦो ଜଣ ତ ଦୁକାନ ଯାଇଥିଲ, କଣ ଆଣିଥିଲ ତମେ ଜାଣିନାହିଁ? ଆଁ ଦୁକାନ ଯାଇଛି ଦୁଇ ଜଣ ଯାକ।
ଦୋକାନରୁ କାଇଁ ତ ନଖ ପାଲିଶ କୋଉଠୁ ଆଣିକି ଏଠି ଲଗେଇଲି।
ଏଟା ନେଲ୍ ପାଲିଶ ନାହିଁ, ଜଣା ପଡୁନି, ଯାଇକି ହାତ ପାଖେ ଦେଖିବ। தம்பி அது என்னடா அது நெயில் பாலிஷா? கடையில் போய் என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
இந்த பாத்தீங்களா, ஒண்ணு வாங்கிட்டு
ம் ତାକୁ ଧୋଇ ଦେ, ଧୋଇ ଦେ, ଯା ଯା, କଣ ପାଣି କଣ ଯା। ତମେ ଯାଉନ, ତାକୁ ଧୋଇକି ସବୁ ନେଇକି ଭିତରେ ରଖିକି ଛୁଆକୁ ନେଇକି ଯା ଭିତରେ। ଭିତରେ କଣ କଷ୍ଟ ତମକେ? ଡୋରି ଏମିତି ହେଇଯାଉଛି, ଛୁଆ କଥା ଟିକେ ବୁଝିବା କଣ କଷ୍ଟ କହିବ? ପାଖରେ ରଖି ତା କଥା ବୁଝିକି ନେଇକି ଯାଉନ। டேய் கத்தாத தம்பி, அடி வாங்குவேன். பார்த்தீங்கன்னாக்கா மீன் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ளே வெந்துருச்சா என்னன்னு சரியா தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு வேகட்டும். எல்லா மீனையும் அப்படி இப்படி திருப்பி போட்டிருக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீன் தலையும் ஒரு பீஸும் தான் இருக்குது, வால் இருக்குது. அதை மட்டும் பொரிச்சிட்டோம்னா முடிஞ்சுச்சு. இதோட லைட்டாக வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு ஒரு லெமனையும் லைட்டாக புழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். நெருப்பு அப்படியே அடிக்குது. வர வர இனிமேல் வெயில் காலம்தான். அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்து சமைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கும் உடம்பு. இப்போல்லாமே நான் வந்துட்டு சுடு தண்ணி ரொம்ப தண்ணி காய வச்சுலாம் குளிக்கிறது கிடையாது. பச்சை தண்ணியில் தான் குளிக்கிறது. நான் மாமியாருக்கும் என் பையனுக்கு மட்டும் தான் சுடு தண்ணி போட்டு கொடுக்குறேன். மொபைல் is heat அப்படின்னு சொல்லி பிரைட்னஸ் லோன்னு சொல்லி போட்டு வந்துருச்சு ஸ்க்ரீனில். மொபைல் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. ஆமாம், அடுப்பு பக்கத்தில் வச்சுருந்தோம்ல, அதனால. சரி, இப்போ இந்த மீனை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ரொம்ப விட்டோம்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? தம்பி ஏரோப்ளேன் போகுது. ராத்திரி ஆயிடுச்சுன்னா என்ன சரியா தெரியாது. சூப்பராக மீன் பொரிச்சாச்சு. ஏரோப்ளேன் போடுறாலும் சத்தத்தில் நான் பேசுகிறது சரியாக கேட்காது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீன் தலையை போட்டுடலாம். ஓ நெய்ஜாய் தள்ளிட்டா தள்ளிட்டா அன்னைக்கு பத்திர இது வாட்டிக்கு டிக்கனா ପାଣି ପୁରା ଡାଳିକି ରଖିବନି ପାଣିଟାକୁ। சரி, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் அடுப்பு ஊதுவோம்.
மீன் வந்துட்டு நான் சூடாக சூடாக பொரிச்சாச்சு. ஏய் ଉଠିକି ଶୀଘ୍ର ଦୁଇକା ଏ ବୁଢ଼ୀଟା ଜିନିଷ କିଣିକି ହେଲା ପକ୍କା ବସିବେନି, ଖାଲି ଟିଭି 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 ବୋଲିକି ପଳେଇ ଯିବେ ସେ ଛୁଆ ଯାହା କରୁ କରୁ ବୋଲିକି।
ଖସା
ଏଥର କହୁଛି ସେ ମୋହନକୁ ଆସିବ। அடுப்பு எரியுது, ரொம்ப எரிய விட வேணாம்னு பார்த்தேன். அடுப்பு கிட்ட செல்லை கொண்டு போய் வச்சிருந்தனால என்னன்னாக்கா வந்துட்டு mobile heat heat bright low அப்படிங்கிற மாதிரி காட்டிடுச்சு. அப்புறம் தொட்டு பார்த்தா செல்லு வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. ஐயோ செல்லுலாம் ஹீட்டானா பேட்டரி வெடிச்சிடுதாச்சு. அதை நினச்சா நமக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. சரி தான் கொஞ்சம் தள்ளியே வச்சுட்டேன். நான் கீழே உட்காந்துருக்கு, நான் வந்துட்டு செல்லை வந்துட்டு மேலே வச்சுட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு, எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி ரோகு மீன் பிடிக்குங்கிறத சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேருக்கு பிடிக்கும், எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்க்கலாம். என்ன இதில் மீன்லாம் ஓகே தான், ஆனால் வந்துட்டு தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுத்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் என் மாமியாருக்கு, வீட்டுக்காரங்க, என் பையனுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தா தான் பிடிக்குது. முக்கால்வாசி பொரிக்க மாட்டேன், தோசைக்கல்ல போட்டு பிரட்டி எடுக்கலாம்னு கொடுப்பேன் வறுத்து.
ବାଥରୁମ ବାହାରେ ନା ବାଥରୁମ ବାହାରେ ପଲୁଆଟା ଏଟା।
இன்னைக்கு ஒரு நாள் சரி அவங்க ஆசைப்படுற மாதிரி செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு செய்யறேன். மீன் தலை வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து மீன் தலை வரைக்கும் சாப்பிட்டது எனக்கு மீன் தலை அவ்வளோ பிடிக்காது. உங்களை யாருக்கெல்லாம் வந்துட்டு மீன் தலை பிடிக்கும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மீன் தலை பிடிக்காதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தங்கம் விலை வர வர ஏறிட்டே இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிற எண்ணம் கூட மனசுல வர்றது போல அந்த ஒரு விலையை பார்த்தாலே. இப்போ வந்து என்னன்னாக்கா துபாயில் வேலை செய்கிற பெண்கள் வந்துட்டு அதாவது எப்படின்னாக்கா அஞ்சு பவுன் வரையும் அஞ்சு பவுன் வரையும் நகை வந்துட்டு துபாயிலேருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரலாம், வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நியூஸில் சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து துபாயில் வந்துட்டு தங்கம் வந்துட்டு விலை ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கேள்விப்பட்ட நானும் இதுக்காக நம்ம என்ன துபாய்க்கு போக முடியும் தங்கம் வாங்குறதுக்காக?
ନେଲୁ ଲାଇଟ୍ ଲିଭେଇଲୁ, ନେଲୁ ଏ ବାଥରୁମ ଲାଇଟ୍ ଲିଭେଇଲୁ, ନେଲୁ
எட்டு ஜெடி கிலோ ஜா பக்கா சீக்கிரம்
ବାଥରୁମ ଲାଇଟ୍ ଲିଭେଇଲୁ।
அதுக்கு ஃப்ளைட்டுக்கு எட்டாயிரம் கொடுத்து நம்ம டிக்கெட் போட்டு துபாயில் போய் தங்கம் வாங்குற காசு அந்த எட்டாயிரத்துக்கு இங்கேயே போட்டு நம்ம தங்கம் வாங்கிட்டு போயிடலாம். காட்டு உன் கையை காட்டு, இதுல கையை காட்டு, இதுல இதுல காட்டு, இதுல காட்டு.
ହଉ ଫିନାଇଲ ପକା, ଫିନାଇଲ ପକା ମୋ ହାତରେ।
ଏ ହାତ ପୁରା ସବୁ ଲାଗିଛି, ଯାଇକି ଧୁଅ।
ମୁଁ ଧୋଇବିନି ତା।
ତମେ ଧୁଅ ମ ଟିକେ, ସବୁ କଥା ଗୋଟେ ଇଏ କରିଦଉଛ ଯେ, ପୁରା ସବୁ ଲାଗିଛି, ପୁରା ଫେଣ ଗୁରା ଉଠୁଛି। ଦେ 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 ଦେ, ଏ ବୁଢୀ ପକ୍କା ହାରାମିଟା, ମୁଣ୍ଡ ଗରମ କରୁছে ଦୁଇଟା ଯାକ। ମେହେନ୍ଦି வாங்கிட்டு கையெல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சுட்டான். சோப் போட்டிருக்கா, சரியா சோப்பு போடல, சோப்பெல்லாம் நொர கையெல்லாம் நொறையா வந்துருச்சு. ଯାଉଛନ୍ତି ଦୁଇଟା ଯାକ ତା ସାଙ୍ଗେ ହେଇକିରି କହୁଥିଲେ କିଣିବାକୁ।
ଏଇଠି ଧୋଇବ, ଏଇଠି ଧୋଇବ।
டேய், இப்ப நீ வரியா? மிஸ்க்கு ஃபோன் பண்ணவா? இந்த ବୁଢୀ ସକାଶେ ସବୁ ନାଟ ଯାକ ଚାଲୁଛି। ତମେ କାହିଁ ତାକୁ ବେକାର ଦୋକାନ ଯାଇକି ନେଇକି ଯାଇଥିଲ?
ମୁଁ କଣ ତାକୁ କିଣିକି ହଁ, ଦୋକାନ ଯାଇଥିଲା କିଣିକି ଆଣିଥିଲି।
ହଁ, ତମେ ତ ଯାଇଥିଲ। ଆ ତ ତମେ କଣ ପାଇଁ ଯାଇଥିଲ? ତମେ ଯାଇଥିଲ ବୋଲିକି ଏ ନାଟକ ଚାଲୁଛି। କଣ ପାଇଁ ଯାଇଥିଲ?
ସେ ତ ମେ ଘରେ ରଖୁଛନ୍ତି ନା କଣ ହେଇଆ।
ଘରେ ରଖ, ଯୁଆଡେ ରଖ। வீட்டில் இந்த வயசானவங்க இருந்தால் எந்த அளவுக்கு பெனிஃபிட்டோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தொல்லையும் கூட. பேரன் பேத்தியெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது, ரொம்ப ஓவரமாக செல்லம் கொடுக்கறது, இவங்களே கெடுத்துருவாங்க போல. மெகந்தியை ஃபுல்லாக போட்டு கை ஃபுல்லாக தடவி கழுவாம அப்படியே ரோஸ் ரோஸாக இருக்குது கையெல்லாம் சிவப்பு சிவப்பு. இது இல்லாத வேலை பண்ணாதான் இருக்க உன்னை. இப்போ நீ வரியா இல்லையா?
ଦେଖେ, ସାଉଥ ଗାଧେଇଲାକୁ ଗଲାଣି।
ତମେ ଏଠି ଛିଲେଇବନି, ଗାଧିଆ ଗଲାନି, ଇଏ ଗଲାନି ବୋଲିକି। நம்ம அடிச்சாலும் அடிக்கக்கூடாதுங்கிறாங்க, திட்டினாலும் திட்டக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் அவங்களா சொல்றதை சொல்லி புரிய வைக்கணும் பிள்ளைங்களுக்கு, அதுவும் கிடையாது.
ଆଉ କାଲି ଗାଧେଇଲେନି?
தங்கம் தான் ஒரு பக்கம் விலை ஏறுது அப்படின்னு பார்த்தாக்கா, அதுக்கு மேலே வெள்ளி ஒரு பக்கம் விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. என் பையனுக்கு அப்போ வந்துட்டு என் வீட்டு எங்கள் அப்பா வந்துட்டு, அதான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்துட்டு என் பையன் பதினாறுக்கு வந்துட்டு கொலுசு எடுத்து கொடுத்துருந்தாங்க. கொலுசும் அருணா கயிறும் அருணா கொடியும் இந்த இடுப்பில் கட்டுவோம்ல அதுவும் ரெண்டுமே சேர்த்து பன்னெண்டாயிரமோ என்னமோ பக்கம் தான் வந்துச்சு. வெள்ளி வந்துட்டு வெயிட் வந்துட்டு கொலுசோட வெயிட் வந்து நூற்றி ரெண்டு கிராம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தா நூற்றி ரெண்டு கிராம் இன்ட்டு முந்நூறு, இப்போ வந்து முந்நூறுரூவா ரேட்டில் இருக்குதுங்களா, அதை வந்துட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தா முப்பதாயிரம் வருது. எங்கே போயிருக்கோம் பன்னெண்டாயிரம், இங்கே இருக்கு முப்பதாயிரம், அந்த அளவுக்கு ஏறிடுச்சு விலை. நடுத்தர மக்கள் வந்துட்டு தங்கமோ வெள்ளியோ வாங்குற அளவுக்கு இல்லை. என்ன பண்ண முடியும், என்ன பண்ண போகிறோங்கிறது தெரியலை. இதுக்கப்புறம் அப்படி ஏதாவது தங்க விலையை குறைக்கணும் அப்படின்னு குறையணும் அப்போ நம்ம நினச்சோம்னாக்கா, நம்ம பண்ணுற ஒரே வேலை வந்துட்டு யார் வாட்டி கல்யாணம் பண்ணாலும் பொண்ணுங்கள்ட்ட இருந்து, அதான் பொண்ணு வீட்டில் வந்து வரதட்சணை வந்து ரொம்ப கேட்கக்கூடாது. அவங்களுக்கு விருப்பப்பட்டு என்ன போடுறாங்களோ அந்த அளவுக்கு போடுங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இது பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தங்க எடுக்கிறத வந்து கம்மி பண்ணிடுவாங்க. தங்க விலையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பொண்ணை பெற்றவங்கெல்லாம், அதாவது பையனை பெற்றவங்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி யோசிச்சு பொண்ணுங்கள்ட்ட வந்து பொண்ணு வீட்டில் வரதட்சணை வந்துட்டு வாங்காமல் இருந்தாலே போதும், தங்க விலை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். என்னோட கருத்து இது. எனக்குமே ஒரு பையன் இருக்கிறான். ஆ இன்னும் அந்தளவுக்கு பெரிய பையன்லாம் ஆகலை, நாலு வயசு தான் ஆகுது. ஆனால் என் பையனுக்குலாம் வந்து பெரிய மேரேஜ் பண்ணுற ஏஜ் ஆன பிறகு நான் என்ன சொல்லுவேன்னா, அவனுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவன் இஷ்டப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா. ஆனால் வந்துட்டு என்கிட்ட சொல்லணும். என்கிட்ட சொல்லி வீட்டில் வந்துட்டு லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்துட்டு சொல்லி ஃபுல்லாக பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட அரேஞ்ச் மேரேஜாக கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. அதுமாதிரி நான் வரதட்சணை எதுவும் வாங்க மாட்டேன். அவங்களா ஏதாவது கொடுத்தா ஓகே, அவ்வளோதான்.
நீங்கள் கேட்கலாம், வரதட்சணை வாங்க மாட்டோம் சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அவங்க கொடுத்தா வாங்கிப்பேன்னு சொல்கிறீங்க, அப்போ அது வரதட்சணை இல்லையான்னு கேட்கலாம். நம்மளாம் அவங்கள்ட்ட வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு என் பையனுக்கு இத்தனை பவுன் வேணும், இத்தனை பவுன் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி நம்மளாம் கேட்குறா வரதட்சணை. ஓகேவா? அவங்களாம் வந்து அவங்க பொண்ணுக்கு ஆசைப்பட்டு கொடுக்குறது வந்துட்டு வரதட்சணை இல்லை, அது வந்துட்டு அவங்களா கொடுக்குறது பார்த்துக்கணும். நானுமே லவ் மேரேஜ் தான். என் வீட்டுக்காரங்க நார்த் இந்தியன் தான். நிறைய பேர் புதுசாக பார்க்குறவங்க தெரியாது, ஆரம்பத்தில் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். என் வீட்டுக்காரங்க நார்த் இந்தியன் தான். என் வீட்டுக்கு லவ் மேரேஜ் தான் நாங்கள் வந்துட்டு. அதேமாதிரி என் மாமியார்ட்ட இது வரைக்கும் எந்த ஒரு ஊருங்கட்டான்னு கூட எங்கள் வீட்டில் எதிர்பார்த்தது இல்லை. இப்போ வரைக்குமே என்னை வந்து நல்லா தான் வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் வந்துட்டு நார்த் இந்தியன் கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு பிடிக்காம வந்தவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய பிள்ளைங்க வந்து தமிழ்கார பிள்ளைங்களை வந்துட்டு கல்யாணம் பண்ணி அங்கே போயிட்டு அவங்களை கொடுமை பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு வேற இது எதுக்கு தேவை இத்தனை ஃப்ரெண்டு உள்ள போய் மீன் எடுத்துக்கலாம் போ, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறது. ஆனால் எங்கள் ஒடிசா பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி வந்துட்டு சேஃப்டி தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் அந்த அளவுக்கு இருக்காது. ஓகே, மீன் ரெடி ஆயிடுச்சு. போதும், மீன் எண்ணெயில் வந்து பொரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
କଣ?
என்னடா தம்பி மீன் பொரிச்சாச்சு, இப்போ வந்துட்டு எடுத்துட வேண்டியதான். என்னம்மா?
நான்
சரி, இப்போ நைட்டு இப்போ நேற்று தான் துவச்சி போட்டது ஃபேண்டு. ஆ, ஒரு நாளைக்கு நீ எத்தனை டைம் குளிப்ப சொல்லு?
ଦିନକୁ କେତେ
நேத்தமா ଦେଖା ରାତ ଦେଖା ନା ମୁଁ ଆଗା ପଳେଇ ଯା ମୁଣ୍ଡ ଗରମ କରିବନି।
ସେ ସେ ତ ବାହାର କରିକିନା ନା ସେ ସେଟା ସେଟା ନଗେଇ ଦେଇକିନା ନା।
ସବୁ ନାଟ ଯାକ ଲଗେଇ ଦେଖିକି ରୋଲ କରିବ, ମୋବାଇଲ ପଡ଼ିଯିବ। ନାଟ ସବୁ ଲଗେଇ ଦେଖିକି କିଛି ନାହିଁ, ଜାଣିଲା ଭଳିଆ ରହୁଛ।
କହିଲେ ମୁଁ ତତେ ବାହାର କରିଦେଲି, ତୁ ଏଡ଼େ ମିଛୁଆ
ବାହାର କରୁଛ ନାଇଁ ଯାଉଛୁ ତାର ତାଙ୍କ ତୁମ ଦୁକାନ ମକାନ କୋ ଯାଉଛ। ସେ ଛୁଆ ଗୋଟେ ବାଥରୁମ ଗୋଟେ କଣ କରୁଛି ବୋଲିକି ଉଣ୍ଡିବାର କଥା। ମୁଁ କେମିତି ଦେଖୁଛି?
ନା।
ତମେ ଦେଖିବାର ନା ନାହିଁ, କାଲିଟା ସେ ଆସିବ ଆସିବ ବୋଲିକି କହିକି ଚୁପ୍ କିନା ଘର ଭିତରେ ବସୁଛ। ଯା ଏବେ ଝାଡ଼ା ଯିବେ କହିବେ ଯା।
ମୁଁ ଜାଳ ଦେବି।
ହୁଁ, பிள்ளைங்களை கெடுக்கிறதே இது பெரியவங்க தான். எங்க அப்பாலாம் இந்த அளவுக்குலாம் செல்லம் கொடுக்க மாட்டாங்க. என் மாமியார் வந்து என் பையனுக்கு ஓவர் செல்லம், அவங்களாலே கெட்டு போயிடுவான் போல.
அம்மா, எனக்கு கடையில் வாங்கி அப்பாவுக்கு சொன்னேன்.
என்ன சரி, நீ போ முதல்ல உள்ள போ. கடையில வாங்கி கொடுத்தா திம்பாரு, இவர் பெரிய கலெக்டர்.
நீ இப்பயும்
நீ போ முதல்ல. கடையில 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 அது எப்படி செய்றாங்களே என்ன செய்றாங்க. அதுதான் கடையில உள்ளதான் பிடிக்கும், வீட்டுல செஞ்சு கொடுக்கலாம் பிடிக்காது இவங்களுக்கெல்லாம்.
கடையில ரொம்ப சிம்பிள்.
ஏய் செப்பலை வச்சு போ, உள்ள போ. அடி வாங்க போற பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். இது லைட்டா கருவேப்பிலை லைட்டா பொரிச்சு போட்டோம்னா, கருவேப்பிலை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பொ பொரிச்ச மீன் சேர்த்து போடும்போது.